நயன்தாரா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. நடந்த சம்பவத்தை அப்படியே போட்டுடைத்த சுந்தர் சி. நயன்தாரா குறித்து தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வைத்து வருகின்றவர் வலைபேச்சு பிஸ்மி மற்றும் அந்தணன். இந்த நிலையில் வலைபேச்சு சேனலில் உட்கார்ந்து சினிமா குறித்து கிசு கிசு பேசி வரும் அந்த மூவர் பெயரை குறிப்பிடாமல் குரங்குகளுடன் ஒப்பிட்டு நயன்தாரா இதற்கு முன்பு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டிற்கு பின் மீண்டும் நயன்தாராவை பற்றி தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வைத்து வருகிறது வலைபேச்சு குழுவினர். அதில் குறிப்பாக பிஸ்மி நயன்தாரா மீது வன்மத்தை கக்குகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு போகிற போக்கில் பல விஷயங்கள் அடித்துவிட்டு செல்கிறார். இந்த நிலையில் நயன்தாரா நடித்து வரும் மூக்குத்தி அம்மன் படத்தின் படப்பிடிப்பில் ஓவர் அட்டூழியம் செய்வதாகவும், அதனால் சுந்தர் சி ஒரு கட்டத்தில் நயன்தாராவை தூக்கிவிட்டு வேறு ஒரு நடிகையை நடிக்க வைக்க இருப்பதாகவும் ஒரு தகவல் பரவியது. மேலும் படப்பிடிப்பில் உதவி இயக்குனரை கடுமையாக நயன்தாரா திட்டியதாக வலைபேச்சு குழுவினர் போகிற போக்கில் நயன்தாரா மீது குற்றச்சாட்டுக்களை வைத்தனர். இந்த நிலையில் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட சுந்தர் சியிடம் மூக்குத்தி அம்மன் படக்குழுவுக்கு நயன்தாராவுக்கும் இடையில் பிரச்சனை நடந்ததாக செய்திகள் வெளியானது. அந்த செய்தி எதனால் வெளியானது என சுந்தர் சியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு சுந்தர் சி செய்திகளில் வெளியானது போன்று எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்த சுந்தர் சி, மேலும் மூக்குத்தி அம்மன் படம் முதலில் பொள்ளாச்சியில்தான் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் சென்னையில் பட வேலைகள் இருந்தது. அதனால்தான் பொள்ளாச்சியில் படப்பிடிப்பு வேண்டாம் என சென்னையிலேயே நடத்தப்பட்டது என தெரிவித்தார் சுந்தர் சி. அதாவது இதற்கு முன்பு பொள்ளாச்சியில் மூக்குத்தி அம்மன் படத்தின் படப்பிடிப்பு நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் நயன்தாரா தன்னுடைய 2 குழந்தைகள் சென்னையில் இருப்பதால் தினமும் குழந்தைகளை பார்க்க வேண்டும், அதனால் சென்னையில் தான் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என பிடிவாதமாக இருந்ததால் பொள்ளாச்சியில் நடக்க வேண்டிய மூக்குத்தி அம்மன் படம் சென்னையில் படமாக்கப்பட்டு வருகிறது என வலைபேச்சு பிஸ்மி குரூப் பேசியிருந்தது. ஆனால் அதெல்லாம் பொய் என தெளிவுபடுத்தி இருக்கிறார் சுந்தர் சி. மேலும் தொடர்ந்து பேசிய சுந்தர் சி, நயன்தாரா ரொம்ப டெடிகேட்டடான ஒரு நடிகை என்றும், படப்பிடிப்பில் ஒரு அரை மணி நேரம் கேப் இருந்தால் நான் அவரை கேரவன் போகச் சொல்வேன், ஆனால் லொகேஷனில் தான் இருப்பார். படப்பிடிப்பில் சண்டை காட்சிகள் படமாக்கப்படும் போது தூசி புழுதி பறக்கும், இருந்தாலும் அவர் லொகேஷனில் தான் இருப்பார் என தெரிவித்த சுந்தர் சி, நயன்தாரா காலையில் லொகேஷன் வந்தால் மாலை ஷூட் முடிவது வரை அவர் செட்டில் தான் இருப்பார். நான் பேக்கப் சொன்னால் மட்டுமே நயன்தாரா கிளம்பி செல்வார் என சுந்தர் சி பேசியிருப்பது நயன்தாரா குறித்து இதுவரை வலைபேச்சு என்கிற யூடியூப் சேனலில் அமர்ந்து பிஸ்மி, அந்தணன் ஆகியோர் தொடர்ந்து நயன்தாரா போன்ற ஒரு டெடிகேஷன் நடிகை மீது பல குற்றச்சாட்டுக்களை நயன்தாரா இமேஜை டேமேஜ் செய்யும் நோக்கில் இவர்களுக்கு நயன்தாரா மீது இருக்கும் தனிப்பட்ட வன்மமாக கூட இருக்கலாம் என்கிற விமர்சனமும் எழுந்துள்ளது.
உங்கள் dinaseval.